ஹாய் எல்லாருக்கும் HappyWomensDay. ஒரு பெண் இல்லாமல் வந்து ஒரு வீட்டை இமேஜின் பண்ண முடியுமா? ஒரு விமன் இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷனை வந்து செலிப்ரேட் பண்ண முடியுமா? ஒரு விமன் இல்லாமல் இந்த உலகத்தையே நினச்சி பார்க்க முடியுமா? இம்பாசிபிள். Because விமன்கிறது வாழ்க்கையை மட்டும் இல்லை, உலகத்தையே ஒரு அழகாக்குற ஒரு ஸ்பெஷல் சோல்ஸ். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களோட லைஃப்பில் இருக்க எல்லா விமன்ஸையும் அப்ரிஷியேட் பண்ணுங்கள். சரி, பெண்கள் இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஹாப்பி மூவியில் பிஜிஎமே இல்லாத மாதிரி இருக்கும். இமேஜின் பண்ணி பாருங்களேன். அம்மா இல்லைன்னா வீட்டுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லை, ஒய்ஃப் இல்லைன்னா வாழ்க்கைக்கு லவ் சீன்ஸே இல்லை, சிஸ்டர் இல்லைன்னா வீட்டுக்கு ஃபன் டைலாக்ஸே கிடையாது, தங்கச்சி இல்லைன்னா லைஃபுக்கு சின்ன க்யூட் சர்ப்ரைஸ் கூட கிடையாது. விமன் இல்லைன்னா அந்த லைஃப் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும் அப்படின்னா, மொபைலில் பேட்ரி இல்லாத மாதிரி இருக்கும். விமன்கிறவங்க இந்த உலகத்துக்கே தந்த ஒரு பெரிய கிஃப்ட் என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். கேர். அவங்க கேர், அவங்க இருந்தாங்க அப்படின்னா ஒரு வார்ம் ஃபீலிங் இருக்கும். பேஷன்ஸ், அவங்க வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக லைஃப்பை வந்து ரன் பண்ணி கொண்டு போவாங்க. சப்போர்ட், அவங்க இருந்தாங்க அப்படின்னா ஃபேமிலி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஹாப்பினஸ், ஒரு விமன் இருந்தாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் ஒரு ஸ்மைல் இருக்கும். ஒரு விமன்கிறவங்க வீட்டை மட்டும் இல்லை, இந்த சொசைட்டியே சேஞ்ச் பண்ண முடியும் கண்டிப்பாக. That's why women are the real super heroes. சரி, இன்றைக்கி விமன்ஸ் டே, அதை எப்படி செலிப்ரேட் பண்ணணும்? எப்படி பண்ணணும் அப்படின்னா, உங்கள் அம்மாவை அழைச்சி நீங்கள் இருக்கிறதுனால தான் என்னோடய லைஃபே பெஸ்ட்டாக இருக்குன்ற மாதிரி சொல்லுங்கள். உங்களோட ஒய்ஃபை அப்ரிஷியேட் பண்ணுங்கள், நீங்கள் இல்லாட்டி நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி. உங்கள் சிஸ்டரை கூப்பிட்டு சொல்லுங்கள், நீங்கள் இல்லைன்னா வீட்டில் ஃபன்னே கிடையாது அப்படின்னு. உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லாத வாழ்க்கை சுத்த போர் அப்படின்னு. ஒரு விமனை வந்து அப்ரிஷியேட் பண்ண ஒரு நாள் தான் விமன்ஸ் டே அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, அவங்க இருக்கிற ஒவ்வொரு நாளுமே ஒரு செலிப்ரேஷன் தான். ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த விமன்ஸ் டே உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா பெண்களுக்கும் ஒரு ஸ்வீட்டான மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். இது ஒரு ஜஸ்ட் வீடியோ மட்டும் இல்லை, இது ஒரு ரிமைண்டர். ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, விமன் இருக்கிறதால தான் இந்த உலகம் அழகாக இருக்குது. Once again, happy Women's Day to my all women subscriber. Thank you.